ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து உண்டியல் எவ்வளோ காசு இருக்குன்னு செக் பண்ண போகிறோம்.
இன்னைக்கு வந்து
அந்த காசு வச்சு என்ன பண்ணுறோம் கடைசியாக சொல்கிறோம். இப்போ வந்து நாங்கள் வந்து படிக்க போகிறேன். இன்னைக்கு வந்து நான் காசெல்லாம் இது உள்ளே போட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து நனைஞ்சிருச்சு, தூக்கவே முடியல, செம வெயிட்டாக இருக்குது. அப்படியே கீழே போட்டாலே உடஞ்சிரும் போல இருக்கு. சரி, இப்போ வந்து எவ்வளோ காசு சேர்த்து வச்சிருக்கேன்னு பார்க்கலாமா?
இரு
வாங்க.
அண்ணா, நான் எடுத்து தரேன், உனக்கு தெரியாது. ம் தள்ளு
ஆமா, சின்ன பொண்ணு.
தள்ளு. சரி, இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். பிரதீக்ஷா எவ்வளோ காசு ஏற்றி வச்சிருக்கிறான்னு பார்க்கலாம். ம் எங்கே சேஞ்சு கிடந்தாலும் எடுத்து எடுத்து உள்ளே போட்டுக்கிட்டே இருப்பா.
ம் ஓகேம்மா.
கொடுக்குற காசையெல்லாம் உள்ளே போட்டுக்கிட்டே இருப்பா. பார்க்கலாம் எவ்வளோ வச்சிருக்கிறான்னு. என்னடி அட்டையெல்லாம் போட்டு வச்சிருக்கிற போல.
ஆமா ஆமா அப்படிதான்.
இங்கே பா, இங்கே ஏடு. ம்
ஆமாம்மா, நான் அப்படிதான் அட்டை போடுவேன்.
பார்க்கலாம் எவ்வளோ வச்சிருக்கிறேன்னு. எல்லாம் சேஞ்சாக இருக்கு நோட்டு.
பர்ஸெல்லாம் போட்டு வச்சிருக்கேன், பேப்பர்.
பண்றா உடச்சி போடுற உண்டி இல்லை காசு போட்டுட்டு இருக்கிற. ஏன் பாப்பா, ஏய் எதுக்கு உடச்சுது? இங்கே வேறு பிரத்தி, இப்போதானே உண்டியில உடைச்சா.
ஏய் இனியா, உள்ள போடுது அத.
ஏய் உண்டியில உடைச்சது பாப்பா. லவிக்ஷா உண்டியில உடைச்சா ஃபுல்லாயிடுச்சுன்னு உடைச்சா மறுபடியும் எடுத்து உள்ள போட்டுட்டு இருக்கிறா.
எனக்கு எனக்கு இருக்கிறதே இல்லை, எது பிடிச்சிருக்கு தெரியுமா? எனக்கு எனக்கு இந்த உண்டியல் உடச்சிருக்கு தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு.
ம் உண்டியில உடைச்சதா?
ஆ அம்மா,
எப்படா உண்டியில உடைப்பேனே கேட்டுட்டு இருந்த. ஏ பிரத்தி, நீ காசு எடுத்து வையே பைக்கு.
ஆமாம்மா, உண்டியல் உடச்சி வச்சு. அம்மா அம்மா அம்மா, உண்டியல் தான் நம்ம உடச்சிட்டோமே.
ம்
இப்போ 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 தனியில இப்போ இப்போ இந்த காசெல்லாம் எப்படி சேர்த்து வைக்கிறது?
மறுபடியும் சேர்த்து வைக்க வேண்டியதா. மறுபடியும் இதே மாதிரி உண்டியல் வாங்கி, புதுசாக உண்டியல் வாங்கி மறுபடியும் உனக்கு கிடைக்கிற காசெல்லாம் உள்ளே போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான்.
ஆ, திரும்பி இதே மாதிரி வீடியோ எடுக்கலாம். நாங்கள் வந்து இவ்வளோலாம் பிரிச்சு வச்சுட்டோம். டூ ருபிலாம் அம்மா எடுத்து வச்சது, ஃபைவ் ருபி, இது ஒன் ருபி, இதெல்லாம்
இது எவ்வளோ இருக்குன்னு மொத்தமாக கவுண்ட் பண்ணோம்.
ஓகே.
ஓகேவா?
எப்படி கொண்டு பண்ணணும்?
இப்படி நான் கவுண்ட் பண்ணுறேன்.
இருக்கு.
ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா இருக்கு. இதை வச்சு என்ன பிரத்தி பண்ணலாம்?
இதைய வச்சா இது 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 வச்சு பெரிய வீடு கட்டலாம்.
ஆ ஏ என்னது என்னது இதை வச்சு பெரிய வீடு கட்டுறதா?
மாடி வீடு. ஆமா, மாடி வீடு.
இதை வச்சு எப்படி பிரத்தி வீடு கட்டுறது?
அட இவ்வளோ காசு இருக்கே.
அதுக்கெல்லாம் இவ்வளோ காசு இருக்குது, ஆனால் உன்னா காசு வேணும்.
திரும்பி உண்டியல் வாங்கி திரும்பியும் திரும்பி சேர்த்து வச்சு திரும்பி உடச்சி திரும்பி இதே மாதிரி.
ஆ இதே மாதிரி இருக்கிறதா?
ஆமா,
இதை வச்சு வீடு வேற கட்டுறதா? சரி ஓகே.
நான் மீதி எல்லாத்தையும் வீடு கட்டிட்டானா ஸ்நாக்ஸ் எப்படி வாங்குறது? அதனால கொஞ்சம் காசுல வீடு கட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் காசுல வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிப்பேன்.
ஓஹோ, இதில் வேற மிச்சம் வேற வருதுங்கிறியா?
ஆ
இதில் வேற மிச்சம் வேற வருமா? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? தனி வந்து விளையாண்டுட்டு இருக்கிறியா? இது நீ டேடி ஒரு ஒரு டென்ட் வாங்கி கொடுத்தாருல, ஒரு ஹவுஸ் வாங்கி கொடுத்தாருல விளையாடுறதுக்கு, அந்த ஹவுஸ் வேணா வாங்கலாமா?
ஐயோ, அது மட்டும் வேண்டாம்
இந்த காசுக்கு அதுதான் வாங்க முடியும்.
வேண்டாம், அது வாங்காதீங்க. மாடி வீடு எனக்கு வேணும், மாடி வீடு.
ம் மாடி வீடு வாங்குறதா? சரி ஓகே பாய்.
வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அது வரைக்கும்
ம்.
பாய்.